அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Maari Maari சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளோட துர்கா மாரியாக மாறிட்டாங்க. இந்த விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணிட்டு போகிறேன். நம்மளோட துர்கா ஹஸ்பண்ட் சாரையும் அதாவது சு தேவி பாப்பாவையும் எப்படி மாரியாக மாறி மிஸ் பண்ணாங்கன்ற விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணணும். ஏன்னா வந்து நம்மளோட சூர்யாவும் தேவி பாப்பாவும் ரெண்டு டைம் வந்து ஃப்ளைட் மிஸ் பண்ணிட்டாங்க. மூணாவது டைமாக மிஸ் பண்ணும்போது மறுபடியும் அந்த தாலி வந்து அந்த ஷோப்பாவிலே இருக்குது. அப்போ வந்து அங்கே வேலை செய்கிற அம்மா, இது அம்மா இது துர்காம்மா, இது உன்னோட தாலியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த துர்கா கிட்ட சொல்லும்போது, இது என்னோட தாலி, எப்படி இது வந்து மிஸ் பண்ணார் சூர்யா, சூர்யா மாரியோட தாலியை எப்படி மிஸ் பண்ணாருன்னு சொல்லிட்டு அந்த தாலியை ஸ்லோ மோஷனில் தொட்டு தன்னோட பூர்வ ஜென்ம மொத்த பல மாரியாக இருந்த வாழ்க்கை வரலாறே எடுத்து வந்துடுச்சு. எப்படின்னா அவங்களுக்கு லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருந்து மாரி எப்படி பிறந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்க, ஹஸ்பண்ட் சார் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, திரும்பவும் எப்படி தாரா கையால் குத்து வாங்கி எப்படி சேர்ந்தாங்க, தேவி பாப்பா பிறந்த விஷயத்துலேருந்து மேல்லோகம் போயிட்டு யமராஜா கிட்ட போராடி கீழே இறங்கி வந்த விஷயத்துலேருந்து மொத்தமாக டோட்டலாகவே மாரியாக மாறிட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் தன்னோட ஹஸ்பண்ட் சாரும் குழந்தையும் வெளிநாட்டுக்கு போகிறத நினச்சி ரொம்பவும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே நம்மளோட துர்காவாக இருக்கிற மாதிரி பக்கத்தில் இருந்த அம்மன் சிலை கிட்ட போயிட்டு, என்னோடய ஹஸ்பண்ட் சாரையும் தேவியும் தேவி பாப்பாவையும் எனக்கு மீட்டு கொடு, நான் பிறந்து வந்ததுக்காகவே திரும்பவும் வந்ததுக்கான பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துக்கிறாங்க. சாமி கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட சூர்யாவுக்கு பாம்பு கடிச்ச விஷயமே தெரியாமல் ஃப்ளைட்டுக்கு போயிட்டு இருந்தார். அப்போ திடீர்னு மயக்கம் போடுறதுனால உடனே மெடிக்கலுக்கு கொண்டு போய் அவரை காப்பாற்றுறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. உடனே நம்மளோட தேவி பாப்பாவும் வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ நம்மளோட மாரி ஹஸ்பண்ட் சார் வந்துட்டாருன்ற சந்தோஷப்படுறதா இல்லை பாம்பு கடிச்சிருந்து ஃபீல் பண்ணுறதான்ற விஷயத்தில் ரொம்பவும் மூழ்கி இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.